அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம கேர்ள்ஸோட குர்தாஸுக்கும் குட்டீஸ்களோட ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சிங்கான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு வந்து ஜமிக்கி வச்சு ஒரு கேன்வாஸ் கிளாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஸ்பாஞ்ச் கிளாத்து அப்படின்னு கூட சொல்லலாம். கேன்வாஸ் கிளாத்து கூட கொஞ்சம் ஓட்ட ஓட்டையா இருக்கும். இது வந்து நம்ம டஸ்டர்லாம் நம்ம போர்டுல எல்லாம் வந்து டஸ்டர்ல அழிப்போம் தெரியுமா, அதோட ஸ்பாஞ்ச் கிளாத் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கு கடையில தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு நீளமா ஒரு வந்து ஒரு 2 சென்டிமீட்டர் கூட கம்மியா 1.5 சென்டிமீட்டர் அளவா எடுத்துக்கிட்டு அதை வந்து மடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ரோஸ் மாதிரி உங்களுக்கு வரும். அந்த ரோஸை எடுத்து வச்சுக்கிட்டு அதை கம்மை போட்டு ஒட்டி வச்சுட்டு கேன்வாஸ் கிளாத்தை எடுத்து அந்த ரோஸை ஒட்டிடணும். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை வந்து அவுட்டரில் நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். ஒரு ஸ்டோனோ இல்லை ஜமிக்கியோ இல்லை ரோஸோ இல்லை வந்து பாசியோ எது வேணாலும் வச்சு உங்களோட அபிப்பிராயம் தான். உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு என்ன டிசைன் தோணுதோ அந்த டிசைனை வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க் பண்ணி குர்தாவுக்கு முன்னாடி வச்சு தச்சு போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நம்ம அழகா நம்ம வந்து தச்சு போடுறப்ப அந்த ஸ்பாஞ்ச் கிளாத்தோடு சேர்த்து, என்கிட்ட வந்து ஸ்பாஞ்ச் கிளாத் வந்து இது சாண்டில் கலர் தாங்க இருந்துச்சு. ஆனால் வந்து கலர்ஃபுல்லான சாண்டில் கிளாத்தும் இருக்குது. இன்னும் வந்து வெரைட்டியான கலர்ஸும் கடைகளில் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி நீங்கள் வந்து சின்ன ரோஸ் குட்டியாக ரோஸ் வச்சு செஞ்சுக்கோங்க. ஆனால் என்கிட்ட என்ன இருந்துச்சோ அதை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இனி வரும் காலங்களில் வந்து வேணால் உங்களுக்கு கலர்ஃபுல்லான ரோஸ்லாம் நான் பண்ணி காட்டுறேன். ஏன்னா வந்து இந்த கலரில் இருக்கிறப்ப என்கிட்ட இவ்வளோதான் இருந்துச்சு, அதனால அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா அப்படின்றதுக்காண்டி தான் இதை வச்சு செஞ்சுருக்கேன். இனிமேல் வந்து உங்களுக்கு என்ன ரோஸ், எந்த மாதிரி ரோஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி ரோஸை கூட நான் செஞ்சு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஆனால் இந்த ரோஸ் வந்து நல்லா இருக்கும், இதுவும் செஞ்சு பாருங்க. இதுலேயும் வந்து கலர்ஃபுல்லாக நிறைய கலர்ஸ் கிடைக்குது. Double colour, triple colour, single colour எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லா கலர்லேயும் அவைலபிளாக கடைகளில் கிடைக்குது. நீங்கள் வாங்கி அதை வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய கமெண்ட்ல என்ன சொல்றீங்க அப்படின்னா, நல்லா நல்லதா செஞ்சு காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்றீங்க. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ பேசவே பேசாதம்மா அப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனா தயவு செஞ்சு அப்படிலாம் யாரையும் சொல்லாதீங்க. ஆனா எனக்கு வந்து அது மனசு கஷ்டமா ஒன்றும் இருக்கல. ஆனா அது வந்து எல்லார் மனசையும் வந்து பாதிக்கப்படும். என்னைய மாதிரி நிறைய பேர் இதே மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். எனக்கு வந்து நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். நம்மளை வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு யாருமே கவலைப்படாதீங்க. நம்மளை திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். சில பேர் வந்து நம்ம வளர்ந்துக்கிட்டு வர்றதை வந்து சில பேர்த்துக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், அதனால கூட நம்மளை திட்டலாம். தயவு செஞ்சு யாரும் யாரையும் காயப்படுத்தாதீங்க. காயப்படுத்தாமல் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம இருக்கோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்கும். நம்மளை யாரையும் காயப்படுத்தி தான் நம்ம அதில் ஒரு சந்தோஷம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதனால அவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க, நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க. அவங்க அதை காதில் கூட வாங்கவும் மாட்டாங்க, அதை கண்டுக்கவும் மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன வருதோ அதை தாங்க யூடியூப்பில் போடுறாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க நல்லா வரும், சில பேர்த்துக்கு வந்து கிராஃப்ட் நல்லா வரும், சில பேர்த்துக்கு சமையல் நல்லா வரும், சில பேர்த்துக்கு வந்து பேச்சு திறமை இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து கதை சொல்கிற திறமை இருக்கும், சில பேர்த்துக்கு கவிதை சொல்கிற திறமை இருக்கும். அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ அதை தாங்க யூடியூப்பில் அவங்களோட திறமையை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு வேலை வெட்டி இல்லைன்றதுக்காண்டி எல்லாரையும் சத்தம் போடாதீங்க. அதனால் கமெண்டில் வந்து முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா முடியலையா பார்க்காம கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஆனால் யாரையும் வந்து தயவு செஞ்சு திட்டாதீங்க. ஏன்னா அவங்கனால அவங்க நேரத்தை மிச்சப்படுத்தி அதில் ஒரு வீடியோவை போட்டு அவங்க ஏதாவது நம்ம பண்ண முடியுமா, ஏதாவது சாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து போராடுறாங்க. அதனால் அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லாமல் வந்து அவங்க போடலை. இதனால நம்மளுக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்றதுக்காண்டி தான் ஒவ்வொரு யூடியூபர்ஸும் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் வந்து முடிஞ்ச வரைக்கும் பாராட்டுங்க. முடியலையா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு ஆள் மட்டும் இந்த சேனலை பார்க்க போகிறது கிடையாது, இந்த உலகம் முழுக்க அந்த சேனலை பார்ப்பாங்க. அவங்க அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை வந்து அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் பண்ணுற கமெண்ட்னால யாரும் வந்து பாதிக்கப்பட போகிறது கிடையாது. அதனால் இனிமேலாவது எல்லாருக்கும் வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க, நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுங்க, நல்ல கமெண்டாக போடுங்க. இதுதான் வந்து நான் சொல்லிக்கிறது இன்னைக்கு. இந்த டிசைனை செஞ்சுட்டு உங்கள் ட்ரெஸ்ஸில் வச்சு அயனும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்டிச் பண்ணியும் போட்டுக்கலாங்க. ரெண்டுமே செஞ்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் அதை பல பேர்த்துக்கு ஷேர் பண்ணுவேன். அதனால் வந்து எல்லாரும் அதில் பயனடைவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இதை வந்து என்ன பண்ணுவோன்னா சின்ன பொம்மை மாதிரியெல்லாம் பண்ணி விளாண்டுருக்கோம். இந்த மாதிரி அனுபவங்கள் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றது என்னோட ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து நல்லா காது, கண், அப்புறம் வந்து கீழே வந்து வயிறு இதெல்லாம் வச்சு அழகாக ரப்பர் பேண்ட் மாட்டி அதில் வந்து நாங்கள் டஸ்டர்லாம் ஸ்கூலில் வச்சுருப்பாங்க, அதை எடுத்து நாங்கள் இதெல்லாம் வந்து பண்ணி அதை வந்து எல்லார்ட்டையும் நாங்கள் காட்டுவோம். சின்ன பிள்ளைய நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கா அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கையால் ஒரு கிராஃப்ட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுலேயுமே இருக்காதுங்க. ஏன்னா இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் எங்களுக்கு சின்ன பிள்ளையில இருந்திருக்கு. நாங்களாம் என்ன பண்ணுவோன்னா, நான் படிக்கிற காலத்தில் க்ரீட்டிங் கார்டு அப்படின்றத வந்து ரெடி பண்ணி நாங்களே சார்ட் பேப்பர் வாங்கி அந்த க்ரீட்டிங் கார்டை ரெடி பண்ணி நாங்கள் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு போட்டு பேர் போட்டு கொடுத்து அதில் டிசைன் பண்ணி அதில் வந்து எம்ப்ராய்டிங் போட்டு அந்த கார்டில் எம்ப்ராய்டிங் போட்டு பெயிண்டிங் பண்ணி அப்படிலாம் நான் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி கொடுத்துருக்கீங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு? அந்த அனுபவங்கள்லாம் இருக்குதா? ஏன்னா ஸ்கூல் லைஃப்பை வந்து யாராலையும் மறக்க முடியாதுங்க. ஸ்கூல் லைஃப் தான் என்றைக்குமே பெஸ்ட்டு அப்படின்றத நான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்கூல் லைஃப்பை வந்து நம்ம எதையுமே எதிர்பார்க்காத லைஃபுங்க அது. ஆனால் நம்ம பெரிய ஆளாக ஆக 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 என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எதையுமே எதிர்பார்த்துக்கிட்டே நம்ம வாழ்ந்து வந்திருப்போம். ஆனால் அந்த வயசில் வந்து நம்ம எதையுமே எதிர்பார்த்துருக்கவும் மாட்டோம். எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணியிருப்போம், ஷேர் பண்ணி வாழ்ந்திருப்போம். ஆனால் அந்த லைஃப் வந்து திரும்ப நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கின காலங்கள்லாம் உண்டுங்க எனக்கு. நன்றி, வணக்கம்.